ஆப்பிள் சாகுபடி செய்து பயனடைந்த திண்டுக்கல் மாவட்டம் Kodaikanal தாலுகா Ananthagiri கிராம வேளாண்மையாளர் R.MURTHY அவர்கள் தரும் யோசனைகள்.
ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா எந்த விதமான நோயும் வந்து நமக்கு வந்து அண்டாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆப்பிள் வந்து விவசாயம் வந்து மலை கிராமங்களான ஹிமாலயன் ரேஞ்சில் வந்து உற்பத்தி பண்ணுறோம். ஹிமாச்சல பிரதேசில் வந்து உற்பத்தி பண்ணுறோம். உத்தரகாண்டில் வந்து முயற்சி பண்ணுறோம். அதே மாதிரி வந்து ஊட்டி Kodaikanal லையும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா Kodaikanal லையும் வந்து ஆப்பிளுக்கு வந்து முன்னெடுப்பு எடுத்து பயிற்சி கொடுத்து இது பண்ணியிருக்கிறாங்க. ஆப்பிளில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் விதவிதமான நாற்று கன்றுகள் வந்து இருக்குது. அதை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஏக்கருக்கு வந்து 250 259 நாற்றுகளை வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நடுறாங்க. நடந்து வந்து பார்த்திங்கன்னா அது உற்பத்தி ஆகி வளரும்போது வந்து பார்த்திங்கன்னா குளிர் பிரதேசமான இதில் வந்து நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரியில் வந்து கவாத்து பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மார்ச் முடிஞ்சோன்னா மார்ச் அண்ட் ஏப்ரல் வந்து ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகுது. ஏப்ரல் மேல வந்து காய்க்க ஆரம்பிக்குது. காயோட வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஆகஸ்ட் அண்ட் செப்டம்பரில் வந்து அறுவடை ஆகுது. இந்த மே, ஜூன், ஜூலையில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிளோட கலர் வந்து மாறுது. அது பச்சை கலராக, சிகப்பு கலராக, இல்லை பச்சையும் சிகப்பும் சேர்ந்ததா, இல்லை வெறும் மஞ்சள் கலர் மட்டும் இருக்கிற வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அந்த பழங்கள் வந்து உற்பத்தி ஆகுது. கிராஃப்டட் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுக்கட்டப்பட்ட செடிகளை வந்து நமக்கு வந்து முதல்ல வந்து இது பண்ணுறாங்க. சீடிங்கன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் விதையிலேருந்து உற்பத்தி கொண்டு வந்து அதுக்கப்புறம் வந்து அதை இது பண்ணுறாங்க. பொன் விளையும் பூமின்னு நம்ம வந்து சொல்கிறோம் நம்ம தஞ்சை மாவட்டத்தை. அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் பொண்ணு இல்லைங்க, வைர பூமி தான் அந்த பூமி. அது இந்த மாதிரி பயிர்களெல்லாம் வந்து எனக்கு பயிற்சி கொடுத்து தான் வந்து எனக்கு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் red delicious, Molly delicious, golden delicious என்ற கிராஃப்டட் ரூட் ஸ்டாக் எனக்கு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வால்நட்டு CITH 1, CITH 2, CITH 3 என்ற 3 வெரைட்டியை வந்து வால்நட் கொடுத்தாங்க. பாதாம் கொடுத்தாங்க, ஆப்ரிகாட் கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் Kodaikanal இல் கவுஞ்சியில் இருக்கிற கிராமத்தில் இருக்க என்னோடய நிலத்தில் வந்து நான் வந்து பதியம் போட்டு பயிர் பண்ணேன். 2015-16 பண்ணது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் எனக்கு 2017-18 வந்து காய்கள் உற்பத்தி ஆச்சு, பழங்கள் உற்பத்தி ஆச்சு. இன்ன வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நான் வந்து 2025 இன்றைக்கி 2025 வந்து நான் வந்து ஏறக்குறைய ஒரு மரத்தில் வந்து 35லேருந்து 40 கிலோ வரைக்கும் நான் வந்து உற்பத்தி நான் எடுத்திருக்கிறேன். நல்ல சைஸு, கலர் நல்லா இருக்குது. அந்த ஆப்பிளோட இது வந்து பார்த்திங்கன்னா பிரிக்ஸு பிரிக்ஸ்ன்றது என்னென்னா அந்த ஸ்வீட்னஸ் நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா ஆப்பிள், அந்த ஆப்பிளோட இனிப்பு வகை எப்படிப்பட்டது அப்படின்றது வந்து டிஎஸ்எஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த டிஎஸ்எஸ் என்றங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் 13 to 15% வரைக்கும் அந்த பிரிக்ஸ் இருக்குதுங்க. அந்த பிரிக்ஸ் இருக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து சுவையாக வந்து சாப்பிட்டோம்னா மார்க்கெட்டில் வந்து நிறைய வந்து விற்பனை ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குதுங்க. இதை உற்பத்தி ஆகிறது எல்லாம் வந்து அது தரந்தானா தரம் இல்லையா, சரியான உற்பத்தி பண்ணுறோமா அப்படின்றது எப்படின்னா மறுபடியும் நம்ம வந்து அங்கேயே அனுப்பி அதனோட டெஸ்ட்டு அதனோட இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு அவங்க என்ன பரிந்துரைக்கிறாங்களோ அந்த பரிந்துரையில் தான் வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் போன வாரம் வந்து அதை வந்து அறுவடை பண்ணோம், ஆப்பிள் அறுவடை பண்ணோம், வால்நட்டும் அறுவடை பண்ணியாச்சு போன இதுக்கு முன்னாடியே. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்து அடுத்தது வந்து கவாத்துக்கு போகணும். இந்த மலை கிராமங்களில் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு, பீட்ரூட்டு, முள்ளங்கி, மற்ற காய்கறிகள் எல்லாம் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ விவசாயிக்கு வந்து வருமானம் வந்து இல்லைங்க. கால சூழ்நிலை மாறினதுனால வந்து பார்த்திங்கன்னா மண்ணோட சுழற்சி அடிப்படையில் வந்து மண்ணோட பாதிப்பு இருக்குது, மண் அரிப்பு நிறைய இருக்குது. இந்த மாதிரி தோட்டப்பயிர்களை வந்து நம்ம விவசாயிகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை வந்து இந்த பழமரங்கள் மூலிமா விவசாயி வந்து ஒரு இது பண்ணலாம். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க காஷ்மீரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடர்த்தி ஹை டென்சிட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு வகையான இது சாதாரண ஒரு ஏக்கருக்கு வந்து 259 நாற்று நாட்டுறதை வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து விஞ்ஞான வளர்ச்சியில் வந்து அவங்க கண்டுபிடிச்சிக்கிறது இத்தாலியிலேருந்து அவங்க வந்து எல்லாமே இறக்குமதி பண்ணுறாங்க. இறக்குமதி பண்ணி இத்தாலியோட மெத்தட் எப்படி பண்ணியிருக்காங்களோ அந்த மெத்தடு தான் வந்து இப்போ அங்கே பண்ணியிருக்காங்க எல்லாமே. அனந்த்நாக், பாலம்பூர் இந்த மாதிரி மாவட்டங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இந்த ஹை டென்சிட்டி வெரைட்டி தான் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா 1220 நாற்று, ஒரு ஏக்கருக்கு 1220 நாற்றுங்க. வரிசைக்கு வரிசை வந்து பார்த்திங்கன்னா 10 அடி அகலம், நாற்றுக்கு நாற்று வந்து இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா 3 அடிங்க. ஒரு நாற்றுக்கு 3 அடி, ஒரு நாற்றுக்கு 3 அடிங்க. அந்த மாதிரி வந்து ஒரு ஏக்கருக்கு 1220 நாற்று நடுறாங்க. ரெண்டாவது வருஷத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து டெரைல் சிஸ்டம் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னு சொன்னால் பைப்பு வந்து 10 அடிக்கு 10 அடி வந்து பைப்பு நீட்டி நட்டுறாங்க. அதில் வந்து கம்பிங்களை கட்டுறாங்க. இந்த 3 அடிக்கு 3 அடிக்கு வந்து மார்க் பண்ணி வந்து நாற்றுங்களை நடுறாங்க. அந்த நாற்றுங்களை வந்து அந்த கம்பியோட போட்டு டைட் பண்ணுறாங்க. அந்த நாற்றோட உயரத்தில் என்ன இருக்குதோ அதில் வந்து சொட்டு பாசனம் கொண்டு வராங்க. அந்த சொட்டு பாசனம் வந்து பார்த்திங்கன்னா டேங்க் வந்து உரத்துலேருந்து மருந்துலேருந்து எல்லாமே அந்த டேங்க்கில் கலக்கி அதை தான் ஒரு சொட்டு பாசனமாக கொண்டு வந்து பயிர் பண்ணுறாங்க. அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா ரெண்டாவது வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோ கிடைக்குதுங்க ஒரு மரத்துக்கு. ஒரு மரத்துக்கு வந்து ஒரு 5 கிலோ. அப்போ 1220 மரத்துக்கு வந்து பார்த்திங்க எவ்வளோ கால்குலேட் பண்ணி பாருங்கள். அது வந்து ரெண்டாவது வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோ, மூணாவது வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 15 கிலோ, நாலாவது வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 30 கிலோ வருதுங்க. சராசரி ஒரு மரத்துக்கு ஒரு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 கிலோ வருதுங்க. அப்போ 1000 செடிக்கு என்ன வருது பாருங்கள், 30,000 டன்னுங்க. ஒரு டன்னை வந்து நீங்கள் 60,000 ரூபாய் கொடுங்க. அப்போ என்னாச்சு பாருங்கள்.
18 லட்சம் ரூபாய் ஒரு வருஷத்தில் வந்து வருமானம் எடுக்கலாங்க. ஒரு ஏக்கரில் வந்து 18 லட்சம் வருமானன்றது இது வந்து கனவா இல்லை உண்மைங்களா? காஷ்மீரில் வந்து உண்மையாக ஆக்கி கொண்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விவசாயிங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற சின்ன சின்ன விவசாயிகளுக்கு வந்து ஒரு தரமான நாற்றுக்களை வந்து உற்பத்திக்கு வந்து கொடுத்து அந்த தொழில்நுட்பத்தையும் நம்ம கொடுத்து மானியங்கள் கொடுத்து உற்பத்தியை பெருகணும் அப்படின்னு சொன்னால் காஷ்மீர், இமாச்சல பிரதேஷ் தான் ஆப்பிள் உற்பத்தியில் முதன்மையாக இருக்கிறதுக்கு பதிலாக தென்னிந்தியாவில் வந்து நம்ம ஊட்டி Kodaikanal வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரூட் பவுலாக இருக்கும் அப்படின்றது நம்பிக்கை எனக்கு வந்து அதிகமாக இருக்குதுங்க. இதை வந்து அரசாங்கம் வந்து முழுமையாக வந்து கவனம் செலுத்தி இந்த பழமரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையங்கள் தான் முன்னின்று இதை வந்து பழங்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு உண்டான தொழில்நுட்பங்களை வந்து விவசாயிங்களுக்கு பகிர்ந்து அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியும் ஒரு ஊக்கத்தையும் கொடுத்து இந்த பயிர் வகைகளை வந்து நம்ம செய்யணுன்றது என்னோடய தாழ்மையான வேண்டுகோள்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் R.MURTHY அவர்களை 0989486907 3 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.